என்னம்மா பச்சைக்கிளி? ஆண்டி சொல்லுங்க ஆண்டி. என்னம்மா அதுக்குள்ளார சீக்கிரம் எழுந்துவிட்ட? அம்மா ராத்திரி நல்லா படுத்து உறங்குனியா? உறக்கம் நல்லா வந்துச்சா? எங்க ஆண்டி, படுத்தது மட்டும் ஞாபகம் இருக்கு, ஆனா தூங்குனதுக்கு ஒண்ணும் ஞாபகம் இல்லை. இந்த வெயில்ல அவ்வளவு தூரத்துல இருந்து வந்த அலுப்புல ஒண்ணும் ஞாபகம் இல்லை. <laughs> அதுவும் வாஸ்தவம் இல்லையா? அதுவும் இல்லாம நீங்க வந்த அலுப்புல தூங்குனதே தெரியாது. புது இடம் வேறயா, சரியா தூக்கம் வேற வராது. ஒரு 4 நாள் போல இருந்தீங்கன்னா தன்னால பழகிடும். ஆமா, சின்ன பொண்ணு பாத்தீங்களா ஆண்டி? அவ ஆய காணோம். சின்ன பொண்ணா? அதெல்லாம் கோழிக்கு ஊறதுக்கு முன்னாடியே அவ எந்திரிச்சிட்டா பாத்துக்க. இந்தா அங்க நிக்கா பாரு மரத்துக்கு பின்னாடி. என்னது, கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டாளா? அவ அப்படிலாம் எந்திரிக்கிற ஆள் இல்லையே. வாங்க போய் பாப்போம்.
என்னடா இது, இந்த ஊர்ல எது எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு கடையை கூட இது வரைக்கும் கண்ணுல பார்க்க முடியல. பல்லு தேய்க்கிற பஸ்ஸை வேற கொண்டாடல. சரி கடையில போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா கடையை காணோம். இப்போ என்ன பண்றது? காலங்காத்துல எழுந்திரிச்சு பிரஷ் பண்ணிவிட்டு ஒரு காப்பியை குடிச்சாச்சே அந்த நாளே கலர்ஃபுல்லா இருக்கும். ஆனா இங்க ஒரு கடையை கூட காணுமே.
என்ன சின்ன பொண்ணு இங்க வந்து நின்னுட்டு இருக்க? உன்னை காலம்ல நான் அங்கே தேடிட்டு கிடக்கேன். காலங்கத்துல சேவை கூவுறதுக்கு முன்னாடி நீ எந்திரிச்சிட்டியாமே, அது உண்மையா?
ஆமாண்டி பச்சைக்கிளி, சரியா கொஞ்சம் தூக்கம் வரல. கொசு வர அப்பப்போ வந்து கடிச்சிட்டே கடந்துச்சு.
பூரா வயலோ செடியும் கொடியும் மரமா கிடக்கல கண்ணே. அதே கொசு தொல்லை கொஞ்சம் அதிகம். கவலைப்படாதே, இன்னைக்கு ராத்திரி கொசு வத்தி வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா? அதுக்கப்புறம் கொசு கடி ஒண்ணும் அந்த அளவுக்கு தெரியாது.
ஐயோ எத்தே, நான் சும்மா ஒரு பியாச்சிக்கிட்டேன்னு சொன்னேன். பாம்பு கடிச்சாலே நான் என்ன எதுன்னு பார்க்க மாட்டேன். இது என்ன ஜுஜிபி சாதாரண கொசு கடி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எதுவும் அதெல்லாம் கொசு வத்திலாம் வாங்கிட்டு வர வேண்டாம், விடுங்க.
பாரு, அப்ப பாம்பு கூட உனக்கு பழக்க வழக்கம் இருக்கா? புது இடம் வேற. அதே படுத்த உடனே தூக்கம் கொஞ்சம் சரியா வராது. கொஞ்சம் பழகுற வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஆ சரியா சொன்னீங்க. ஏத்தே, இந்த ஊர்ல கடை எங்க இருக்கு?
எதுக்குமா கேக்குற? இங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் போனோம்னா அங்க எல்லா கடையும் இருக்கு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, மாமா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன்.
அடியா தாடி, 5 கிலோமீட்டர் போகணுமா? 5 ரூபாய் பொருள் வாங்குறதுக்கு கூட 5 கிலோமீட்டர் போகணுமா? இதே நான் ஞாபகம் இருக்கு. அப்ப இந்த ஊர்ல கடையே இல்லையா?
இருந்துச்சுமா, ஒருத்தங்க கடை வச்சிருந்தாங்க. அவங்கள ஊருக்கு கிளம்பி போயிருக்காங்க. அதனால கடை பெருசா இங்க எதுவும் அந்த அளவுக்கு வசதி இல்ல. இனிமேட்டு தான் ஒவ்வொரு நாள் டெவலப்மெண்ட் ஆகும். சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு யோசனை தெரிஞ்சு, இந்த ஊர்ல கடையே இல்லையாமே. அப்போ நாம ஏன் இங்க நம்ம கடையை ஹோட்டல் கடையை வைக்க கூடாது சொல்லு பாப்போம். நல்லா ஓஹோன்னு ஓடும்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் வாங்குறதுக்கு இங்கிருந்து வெளியே தான் போய் வாங்குவாங்க. அதே கடையை நாம வச்சோம்னு வச்சுக்க, பழச்சரக்கு கடை, ஹோட்டல் கடை, மளிகை கடை, பொட்டி கடைன்னு வச்சோம்னா நல்லா வியாபாரம் ஆகும்ல.
ஆமாம் டி, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கு இல்லையா, 9 பொண்டாட்டி கேக்குதா. ஆள் எவ்வளவு பாரு. ஒரு ஹோட்டல் கடையை நடத்துறதுக்கே நமக்கு 2 பேருக்கும் ஒழுங்கா துப்பு இல்ல. இதுல 9 கடை வைக்கணுமா? அதுவும் உள்ளூர் விட்டுவிட்டு வெளியூர்ல வந்து வைக்கணுமோ? இதெல்லாம் வேண்டாத வேலை. வாயை மூடு. வரும்போது பார்த்தல, வர்றதுக்கு வண்டி வசதி கூட இல்ல. மாட்டு வண்டியில டடுக்கு புடுக்கு டடுக்கு புடுக்குன்னு வந்து எலும்பெல்லாம் லொடுக்கு லொடுக்குன்னு ஆடுது. இதுல 9 கடையை இந்த ஊர்ல போட்டுவிட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னா நம்ம மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு மாங்கு மாங்குன்னு போயிட்டு வரதுக்குள்ள மத்தியான வெயில்ல தாங்கு தாங்குன்னு தாங்க வேண்டியதியா.
ரைட் விடு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு சின்ன பொண்ணே, மாமா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன்.
அது பரவாயில்ல விடுங்க, பெருசா ஒன்றும் இல்லை.
சொல்லுமா.
அது வேற ஒன்றும் இல்ல, ஊருக்கு கிளம்பி வர அவசரத்துல பல்லு தேய்க்கிற புரச ஒன்று கொண்டு வர மறந்துவிட்டேன். அதே இங்க எங்கேயாச்சும் இருக்கா வாங்கலான்னு பார்த்தே கடையே காணோம். பரவாயில்ல விடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் பல்லு தேய்க்கலன்னா ஒன்றும் ஆக போதில்ல. ஆடு மாடு என்ன பல்ல தேய்க்குது, அது ஒன்றும் குளிக்கவும் மாட்டேங்குது, பல்லும் தேய்க்க மாட்டேங்குது. ஆனா 3 வேளை 4 வேளையா நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடுதுல, அந்த மாதிரி நினைச்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பல்லு தேய்க்கலன்னா ஒன்றும் ஆகாது விடுங்க.
ஐயோ சின்ன பொண்ணு, என்ன அப்படி சொல்லிவிட்ட? அப்ப ஆடு மாடு நீ ஒண்ணா? இங்க பாரு சின்ன பொண்ணு, பல்லு தேய்க்கலனா யாரும் பக்கத்துல வந்து உட்கார மாட்டாங்க, பேச மாட்டாங்க, படுக்க கூட மாட்டாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டிய கடமை கரெக்டா செஞ்சு போடணும்.
நான் என்ன செய்ய மாட்டேன் சொன்னேன்? அதை பல்லு தேய்க்கிற புரஷ் கொண்டு வரலையே, அதை கடையும் இல்லையே வாங்குறதுக்கு. அப்ப நான் என்ன செய்ய? ஒரு புரஷ் காண்டி 5 கிலோமீட்டர் தூரம் போக முடியுமா? அதுல ஒண்ணும் வேண்டாம், வாய மூடு. எதுக்கு வீண் அலைச்சலு?
அதுக்கு ஏமா அப்படி சொல்லுத? இரு இரு, நான் போய் வேப்பங்குச்சியோ இல்லாட்டி புங்க மர குச்சியோ உடைச்சிட்டு வரேன், அதுல பல்லு தேய்.
என்னது வேப்பங்குச்சியில பல்லு தேய்க்கணுமா?
ஆமாங்க அண்ணே, இந்த ஊர்ல இருக்கிறவங்களா பிரஷ்ல பல்லு தேய்க்க மாட்டோம். பல்லு தேய்க்கிறதுக்கெல்லாம் குச்சியை வச்சு தான் தேய்ப்போம். நல்லா அழகா பல பலன்னு கிடக்கும். இந்த கறி மீன் சாப்பிட்டா குச்சியை வச்சு தானே பல்லு கொடுத்துறீங்க, அதே மாதிரி பல்லு தேய்க்கிறதுக்கும் குச்சியை வச்சு தேய்க்கி நல்லா பல பலன்னு கிடக்கும். அதுதான் இயற்கையும் கூட. நீ கேள்விப்பட்டதில்ல? ஆளும் வேலம் பல்லு குருதி, நாலோ ரெண்டோ சொல்லு குருதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். புங்கங்குச்சியில பல்லு தேய்ச்சா வாயில இருக்கிற புழு பூச்சிலாம் அழிஞ்சு போயிடும். அதுவே வேப்பங்குச்சியில பல்லு தேய்ச்சுன்னு வச்சுக்க, எப்படியாப்பட்ட நாத்தமோ காணாம போயிடும். ஆலங்குச்சியில பல்லு தேய்ச்சுன்னு வச்சுக்க, ஆடுற பல்லு கூட ஆடாம போயிடும். அந்த அளவுக்கு குச்சியில தேய்ச்சோம்னா பல்லு ஸ்ட்ராங்கா கிடக்கும். உனக்கு என்ன குச்சி வேணும்னு சொல்லு, இந்தா உடனே போய் அத்தனையும் உடைச்சு கொண்டாந்துடுறேன். என்ன திருப்புன்னு இவங்க இப்படி சொல்றாங்க? நம்ம வாய் என்ன கார்பரேஷன் கொலாயா குச்சியை வச்சு குத்துறதுக்கு? இவங்க என்னடா இந்த குச்சி அந்த குச்சின்னு குச்சிக்கே ஒரு வரலாறு சொல்லிட்டு கிடக்காங்களே.
இதுக்குதான் சொன்னேன், பல்லு தேய்க்கலனாலும் வாயை மூடிட்டு இருட்டி பரவாயில்லைன்னு. எங்கேயாச்சும் கேட்டியா? அத்தே, பல்லு தேய்க்கிற வேலையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க. ஆமா, கையில என்ன சொம்பு?
ஓ இதுவாமா, நான் நிக்கிறது பத்தி நம்ம செண்பகம் காலங்காத்தால எந்திரிச்ச உடனே முதல் வேலை மாட்டை பால் கறந்து கொண்டு போய் ஊத்துறதியா. ஓஹோ, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். காலங்காத்தால எந்திரிச்ச உடனே முதல் வேலை கண்ணுக்குட்டிக்கு பால் வைக்கிறதுயா. இது நம்ம செண்பகம். பள்ளி தெய்வானை எல்லாம் அந்த பக்கமா மேய்ஞ்சிட்டு கிடக்காத. ஒவ்வொரு மாட்டுக்கிட்டையும் போய் பாலை கறந்து கொண்டு போய் முதல் வேலையை ஊத்திட்டு வந்துட்டு அதுக்கப்புறமாட்டி தான் வீட்டுல அடுப்பு பத்தி வச்சு சோறாக்கி மற்ற வேலையவே செய்வோம். ஆஹா, கிராமத்துல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் முதல் வேலை இதுதான்.
ஓஹோ, நீங்க தான் மாட்டுக்கு பால் கறந்துப்பீங்களோ? அப்ப மாமா?
அவரு வயலுக்கு போய் கத்திரிக்காய் செடி விட்டுருக்கோம், நண்டக்காய் வெண்டைக்காய் செடி எல்லாம் விட்டுருக்கோம்ல, அதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு வருவாரு. நான் அதுக்குள்ளால பாலை கறந்து வச்சேன், அப்புறம் மாமா வந்து வண்டியில கொண்டு போய் ஊத்திட்டு வந்துருவாரு. சின்ன பொண்ணு, உனக்கு மாட்டுக்கு பால் கறக்க தெரியுமா?
எனக்கெல்லாம் தெரியாது டி. ஆமா, உனக்கு தெரியுமா?
அப்படி என்ன கேட்டுவிட்ட, அதெல்லாம் நான் அசால்ட்டா கறப்பேன் பாத்துக்க.
என்னடி சொல்ற? சும்மா கட்டி இந்த டகால்ட்டு விடுற வேலை வச்சுக்காத பாத்துக்க, பொய் தானே?
அட சத்தியமா சின்ன பொண்ணே, என்ன அப்படி கேட்டுவிட்ட? இந்த பாரு, சந்தேகமெல்லாம் பார்க்காத. பால் கறக்கிறதுல எனக்கு சாதாரண வேலை. இப்ப ஒரு மாடு 10 லிட்டர் பால் கறக்குதுன்னு வச்சுக்க, நான் போய் கறந்தனா எக்ஸ்ட்ரா 5 லிட்டர் கொடுக்கும்ல. என் கை ராசி அப்படி.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? இருட்டி இல்லாத போதில் கதைய சொல்ற. இன்னைக்கு நீ இந்த மாட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டு கண்ணு துண்ணமா ஆக போற. நீ கதற கத்துல நான் என் கண்ணால பார்க்க போறேன். இரு இரு, இத வாரேன். அப்படிங்களா மேடம்? உங்க கைராசியால 10 லிட்டர் கறக்கிற மாடு 15 லிட்டர் கறக்குமா?
ஆமா சின்ன பொண்ணு.
அப்பனா வா, வந்து பால் கற, நான் என் கண்ணால பாக்குறேன், அப்பதான் நான் நம்புவேன். நீ சொல்றத எதுவும் நான் நம்ப மாட்டேன்.
அது வந்து அது
என்ன வந்து போயின்னு சமாளிச்சுட்டு இருக்க? இந்த வாயில வடிச்சுடுற வெள்ளம் வேணா, வா வந்து கற வா. அத்தே ஒரு நிமிஷம் இருக்க.
என்னம்மா?
சித்தை, இம்புட்டு நாளா நீங்க தானே பால் கறந்துட்டு இருக்கீங்க. இதை பாத்தீங்களா எங்க பச்சைக்கிளியோட கைராசி. அவ கையை வச்சு பால் கறக்க ஆரம்பிச்சானா 10 லிட்டர் கறக்கிற மாடு 15 லிட்டர் கறக்குமா. அவ அம்புட்டு பெரிய கைராசியா. இன்னைக்கு ஒரு நாள் அவ கறப்பா, நீங்க தூரம் எட்ட வாங்க.
ஏமாடி, ஏற்கனவே லேட் ஆகி போச்சுமா. நான் பால்லாம் கறந்து கொண்டு போய் நேரத்தோட ஊத்தணும் பாத்தீங்க. அதனால இன்னும் நான் கறக்குறேன், இன்னொரு நாளைக்கு கூட நீங்க கறந்துக்கோங்க. ஆ சரி சரி சரி.
என்ன சொல்லி வாய மூடு.
என்ன சின்ன பொண்ணு, அத்தை தான் தொழுத்தாங்கல்ல, அவசரமா பாலை கறந்து போய் ஊத்தணும், நேரம் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் ஊத்த முடியாதுன்னு. அதனால அவங்க கறக்கட்டும் விடு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ அவசரப்படாத.
ஐயோ, இன்னைக்கு நம்மள பழி வாங்காம ஓட மாட்டா பழியே.
கேத்தே, நீங்க இந்த மாட்டுக்கு பால் கறக்க, நீங்க தான் இன்னும் 2 மாடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நாங்க போய் அந்த மாட்டுக்கு பால் கறக்குறோம். ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை செஞ்சோம்னா சட்டுன்னு முடியும்ல.
அப்படியா? ம் சரிம்மா. பால் கறக்க தெரியும்ல? கறக்க தெரிஞ்சோன்னா கறங்க. பார்த்து மாடு கிடி எட்டி வச்சிரு போதே. ஏன்னா புது ஆள் வேற இல்ல, அதனால சில மாடு எல்லாம் விடாது.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. எங்க பச்சைக்கிளிக்கு அதெல்லாம் சாதாரண விஷயம். அவ பாட்டு பாடியே அத்தனை பாட்டையும் மலைக்கு போடுவா.
சரி சரி, நான் அங்க நிக்குது பாரு, நம்ம வள்ளியும் தெய்வானியும்.
ஆ சரி கத்தை. கேட்டி, அத்தை சொல்றதுல கேட்டுக்கிட்டுல, வள்ளி வேணுமா தெய்வானி வேணுமா?
சின்ன பொண்ணே, இன்னைக்கு எனக்கு வேலை செய்யணுன்ற எண்ணம் இல்லை சின்ன பொண்ணே.
அந்த கதையே வேணாம். இன்னைக்கு நீ கண்டிப்பா மாட்டுக்கிட்ட பால் கறந்து என் கண்ணால காட்டுற, நான் பார்க்கதான் போறேன். வா.
ஐயோ, விட மாட்டா போல இருக்கே, எச்சக்க புச்சக்கா பேச்சு எக்குத்துக்கா மாட்டிக்கிறேனே. ஆத்தாடியோ, என்ன இத்தனை மாடுகளுக்கு அவசரப்பட்டு வாயை விட்டுட்டனோ? இதுல எந்த மாட்டுக்கு பால் கறக்கிறது தெரியலையே. சரி, இந்த ஒத்தையில ஒண்ணு நிக்குது, அதுகிட்ட போய் கறப்போம்.
கேட்டி என்ன நின்னுட்டு பாத்துட்டு கிடக்குவா? சட்டு புட்டுன்னு போய் வேலையை பாரு.
போறேன் போறேன். இந்தா பாரு மாடே, எப்படியாச்சும் என் மானத்தை காப்பாத்திட்டு சரியா? கொஞ்சம் கோஆபரேட் பண்ணினா நான் கொஞ்சம் பாலை கறந்துட்டு ஓடிடுவேன் சரியா? கோச்சிக்காம கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு.
என்ன இவ மாட்டுக்கிட்டு போய் பேசிட்டு கிடக்கா?
டென்ஷன் ஆகாம கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு சரியா? நான் வேணா உனக்கு பாட்டு பாடுறேன். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே, தேடி வரும் என் மனமே, நீ கொடுத்தால் பால் கறக்கானமே.
எப்பா சாஞ்சி புட்டே, மாடு எட்டி வந்துச்சுச்சே. சிரிக்கிறியா நீ? சிரி சிரி, என் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்கா? எடி சின்ன பொண்ணு தூக்கி விட்டுட்டே.
என்னடி ஏதோ கைராசிக்காரி அப்படி இப்படின்னு கதெல்லாம் விட்டுட்டு போல, கடைசியில உன்னைய மாடு ஓங்கி ஒரு மிதி மிதிச்சது போல.
அப்பா நான் என்ன செய்வேன்? அந்த மாடு எட்டி வந்துருச்சு, அதுக்கு யாருமே புரியல, அதனால எட்டி ஒதிச்சிச்சு நினைக்கேன். எப்பா இடுப்பு வலிக்குதே.
உதைக்காம என்ன செய்யும்? அதுங்கிட்ட போய் செண்பகமே செண்பகமேன்னு பாட்டு பாடுற.
பாட்டு பாடுறது ஒரு குத்தமா? நல்ல சத்தமா தானே பாடுனே.
பாட்டு பாடினது குத்த இல்ல, அது யார்கிட்ட பாடணும்ன்றத பார்த்து பாடி இருக்கணும். அது செண்பகம் இல்ல, சண்முகம்.
என்னது?
எட்டி அருள் கெட்டவளே, நீ பாட்டு பாடி பால் கறக்க போனது ஆம்பளை மாடுடி, பொம்பளை மாடு இல்ல.
என்னதான் ஆம்பளை மாடா? அதான் மடியவே காணுமா? ஐயா ஐயா, தப்பா பாடிட்டனோ, அதனால தான் கோவத்துல எட்டி ஒதிச்சிச்சோ.
அதுவே பாவம், பொம்பளை மாடு கிட்ட இருந்து தள்ளி வச்சிருக்காங்களேன்னு ஏக்கத்தோட நின்றுட்டு கிடந்திருக்கு. அதுகிட்ட போய் பாலக்காரன்னு சொல்லி பாட்டு பாடினா சும்மா இருக்குமா? அதே பாஞ்சு ஒரு எட்டி ஒரு உத உதிச்சிச்சு.
ஐயோ, இதா விஷயமா? இது எட்டி ஒதிச்சதுல எந்திரிச்சு நடக்க முடியாத மாதிரி பண்ணி பிடிச்சே.
இனிமேட்டு இது தெரியும் அது தெரியும் ஏதாவது சொல்லுவேன், சொன்னீன்னா இதுதான் கதி. வா வா, ஆத்தையே வந்து பால் கறந்து பாக்க, நீ வந்து அமைதியா படுத்து தூங்கு வா.
அப்பா கொஞ்சம் கை கால கூட்டிட்டு போடி, காலை எடுத்து வைக்க முடியல.
சரி சரி, வா வா போலாமா?
அப்பா என்ன டிஃபன் வேணும்னு சொல்லுங்க, நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன். ஏண்டா எதுக்குடா காலங்காத்தாலே 100 200 காசு செலவு பண்ணிட்டு இருக்கிய? இந்தா வேணும் மாட்டி அந்த கடையில இட்லி மாவு கடையில ஒரு அரை கிலோ போல வாங்கிட்டு வா. ஆளுக்கு 2 தோசை சுட்டு சாப்பிட்டோம்னா 15 ரூபாயில முடிஞ்சிரு போகுது. தினமும் காலையில இதுக்கு போய் 100 ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்க. என்ன பண்றது, எல்லாம் தலையை வைத்து மாவு வாங்கி வந்துட்டு தோசை சுட்டுக்கிட்டு சட்னி அரைச்சிட்டு உட்காந்துருக்க முடியுமா? எனக்கு வேற ஆபீஸ்க்கு நேரம் ஆகுதுப்பா. எப்பா உன்னை யாரு செய்ய சொன்னா? நான் செஞ்சுக்கிட்டு போறேன், மாவு வாங்கிட்டு வந்து குடுடா. எப்பா இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பா. நான் இங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சு நீங்க எப்ப செஞ்சு நான் எப்ப சாப்பிட்டு போறது சொல்லுங்க. எல்லாம் உங்க மருமகளை சொல்லணும். சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிட்டு அவளை அடே ஏன்டா அந்த புள்ளைய திட்டுற? அதுக்கு மனசுக்கு என்ன சரியில்லையோ தெரியல, போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுருக்க விடு. சும்மா அவளுக்கே சப்போர்ட் பண்ணாதீங்கப்பா. அவங்க ஆச்சி வீட்டுக்கு போறேன்னு என்கிட்ட கேட்டுவிட்டு இப்போ அங்க இங்க ஊரை சுத்திட்டு கிடக்கா. அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவங்க ஆச்சி கிட்ட நான் சரின்னு சொன்னதா சொல்லிட்டு போய் சொல்லிட்டு ஊரை சுத்த போயிருக்கா. இப்படிதான் அவங்க ஆச்சி வீட்டுக்கு போகும்போதுனா போய் சொல்லிட்டு ஊரை சுத்த போறா போல இருக்கு. இத்தனை நாளா எனக்கு இது தெரியாம போயிடுச்சு இல்ல. அடே என் மருமக அப்படிப்பட்டவ இல்லடா. போதும்பா, ஆபீஸுக்கு போற நேரத்துல டென்ஷன் ஏத்தாதீங்க. அவ வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. பாருங்க, ஊருக்கு போயிட்டு ஒரு போன கூட பண்ணல, எவ்வளவு திமிரு இருக்கும் அவளுக்குலாம். ஏதோ போனா போதுன்னு அவங்க ஆச்சி வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலே அனுப்பிச்சு விட்டா அவ கடைசியில இங்க அங்கேயும் ஊரை சுத்திட்டு இருக்கா. இங்க நாம சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம்.
ஆமா ஆமா, அப்படியா? சில பேரெல்லாம் அப்படிதான், எம்பிட்டு சொன்னாலும் சூடு சொன்னி இருக்காது, திருந்த மாட்டாங்க. என்ன பண்றது? நானும் எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தேன், ஆனா கேட்கலையே. நான் சொன்ன பேச்சு கேட்டிருந்தா வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இல்லாட்டி இப்படிதான் ஊரு ஊரா சுத்திக்கிட்டு நாசமா போயிட வேண்டியதுதான்.
பாத்தியா அவளுக்கு கொழுப்பு பாத்தியாடா, கையில போனே இல்லாம பேசிட்டு கிடக்கா.
அந்த பொண்ணை நம்ப வேணானே, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்து என் பேச்சு கேட்கல. இப்ப என்ன பண்றது? ஊரு ஊரா சுத்திக்கிட்டு யாருக்கு தெரியும் யார் யாரு என்னென்ன வேலை பாக்குறாங்களோ. இப்பெல்லாம் சொல்லாம கொள்ளாம யாருக்கும் தெரியாம இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு கூட செட்டில் ஆகுறாங்க.
போதும் நிறுத்துங்க. நீங்க பாட்டுக்கோ வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ பேசாதீங்க.
நான் உள்ளது தப்பா சொன்னேன், உனக்கு யார் வாசம் வருது? நான் என்ன உன்கிட்ட சொன்னேன்? நான் பாட்டுக்கு என் போக்குல பாட்டுக்கு பேசிட்டு கிடக்கேன், என்னமோ உங்ககிட்ட சொன்ன மாதிரி சண்டைக்கு வரேன்.
உன் போக்குல பேசுறதுக்கு நீ என்ன பைத்தியமா? நாங்க ரெண்டு பேரும் பேசிருக்கிறத கேட்டுக்கிட்டு தானே இப்படி வந்து சைடு கேப்ல இந்த சாக்கு வச்சுக்கிட்டு பேசிட்டு கிடக்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஆனா ஒண்ணு, இப்பெல்லாம் என்னென்னமோ நடக்குது, யாருக்கு தெரியும்? எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இப்ப இருக்கிற பொண்ணுங்களாம் ரொம்ப சார்பு. காதலிக்கிறது ஒருத்தே, கல்யாணம் பண்றதுக்கு ஒருத்தேன்னு, கடைசியில வாழ்றது இன்னொருத்தே. யாருக்கு தெரியும் அவ எங்கிட்ட ஊரை சுத்துறாளோ என்ன பண்றாளோ? சொல்லாம கொள்ளாம புருஷன்காரங்கிட்ட சொல்லாம இப்படி ஊருக்கு போயிருக்கானா? அப்ப என்ன விஷயமா இருக்கும்? என்னமோ எனக்கு என்னாச்சு? யார் எக்கிட்ட போனா என்ன? நம்ம சொன்னா யாரு கேட்கவா போறாங்க?
பாத்தீங்களாப்பா இவங்க எப்படி பேசிட்டு போறாங்கன்னு எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இவங்க பேசுறதை பார்த்தா ஒருவேளை எனக்கே சந்தேகமா இருக்கு. அடே என்ன பேசுற? உன் பொண்டாட்டி இப்படி எல்லாம் சந்தேகம் படுத்தலாமா? அவன் ஒன்னும் தனியா போல, கூட பச்சைக்கிளியும் தானே போயிருக்கா. ஆமா, நல்லா கூட்டு சேர்த்துக்கிட்டு ஊரை சுத்த தெரியும் உங்க மருமகளுக்கு. இங்க சாப்பாடுக்கு சிங்கி அடிக்கிறது நமக்கு தான் தெரியும் இந்த வழியை வேத்தனையும். இந்தா நான் மத்தியான நேரத்துக்கு ஆபீஸ் ஹோட்டல்ல சாப்பிட்டுப்பேன். ஆனா நீங்க இங்க சோறு தண்ணி இல்லாம உட்காந்துருக்கீங்க. என்னை பத்தி நீ ஏன்டா யோசிக்கிற? நான் ஏதாவது பாத்துக்கிடுவேன். இது வயசானவங்க வீட்டுல இருக்காங்களே, உடம்பு முடியாதவங்க வீட்டுல இருக்காங்களே, ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா? ஆச்சி வீட்டுக்கு போனோமா ஒரு நாள் இருந்துட்டு திரும்ப வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கிட்ட அங்கிட்ட ஊரை சுத்திட்டு இருக்கா. அவ வரட்டும், வீட்டு உள்ளே விட மாட்டேன் பாருங்க. நான் போய் இப்போ ஆளுக்கு 4 நாள் இட்லி வாங்கிட்டு வரேன். எனக்கு வேற ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது. காலங்கத்துல எஞ்சி இப்படி கத்திக்கிட்டு கிடக்கேன். எல்லாம் ஏன் தலை ஏத்து. ஏன்டா மருமகளுக்கு போன போட்டு நீயாவது பேச. ஒன்னும் தேவையில்லப்பா. அவளுக்கு உண்மையில அக்கறை இருந்தா புருஷன் என்னாச்சு, மாமனார் என்னாச்சு, மத்தவங்க என்னாச்சுன்னு போன போட்டு பேசியிருப்பா. ஆனா அவ ஒரு போனும் பண்ணலையே. திமிருதான், திமிர் எடுத்து கழுத. அவளே போன் பண்ணாதப்ப நான் பண்ணி பேசணுமா? அவளா வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் பாருக்கு. வர்ற கோபத்துக்கு என்ன செய்வனே எனக்கு தெரியாது. இந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணி போச்சு? சொல்லாம கொள்ளாம போனது தப்புதியா. ஒரு போனாவது பண்ணி பேசிருக்கலாம்ல. என்னதான் பண்ணுதுன்னு தெரியலையே அந்த பொண்ணு வேற. இவன் வேற கோவமா இருக்கான். இவன் பேசுறதை பார்த்தா உள்ளே விட மாட்டான் போல இருக்கே. என்ன நடக்குமோ கடவுளே.